அஸ்ஸலாமு அலைக்கும். நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் செட்டிநாட்டு ஸ்டைலில் செஃப் சொல்லி கொடுத்த அதே முறையில் நல்ல கார சாரமான வறுத்து அரைச்ச ரசம் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ரசத்தை ஒரு தடவை நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னாக்கா இதை எப்போதுமே இதே மாதிரியே நம்ம செஞ்சு சாப்பிட்றது மாதிரி இருக்கும். இப்போ உள்ள பனிக்காலத்துக்கு தொண்டை சம்பந்தமான அத்தனை பிரச்சனையும் இந்த ரசத்தை நம்ம ஊற்றி சாப்பிட்டோம்னா வாய்க்கு அப்படி ஒரு இதமாக இருக்கும். இப்போ வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு எண்ணெய் சட்டியை எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் மல்லி ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு நான் எடுத்திருக்கிறேன். பெரிய ஸ்பூனால் ஒன்றரை ஸ்பூன் மல்லி எடுத்திருக்கிறேன். அதை வறுத்துக்கங்க. ஃபஸ்ட்டு ஒவ்வொன்றா போட்டு நம்ம வறுக்க ஆரம்பிக்கணும். அதனால் முதல்ல எடுத்த உடனே நம்ம மல்லியை போட்டு வறுத்துக்குவோம். இப்போ அடுத்தது மிளகு சேர்த்துருக்கிறேன். மிளகு நல்லா ஒரு ஸ்பூனால், பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேன். அதுக்கு பிறகு ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துருக்கிறேன். அரை ஸ்பூன் அளவு துவரம்பருப்பு சேர்த்துருக்கிறேன். துவரம்பருப்பு சேர்க்கலன்னா நம்ம அதை வேக வச்சு அதுக்கப்புறம் நம்ம சேர்க்குறது மாதிரி இருக்கும். அதனால் முதல்லையே நம்ம வறுத்து இதில் சேர்த்துக்குவோம். அப்போ தான் இந்த ரசம் கொஞ்சம் திக்காக வரும். ரசம் வந்து உங்களுக்கு தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் திக்கான ரசமாக இந்த ரசம் வரும் உங்களுக்கு. இப்போ இது எல்லாத்தையும் வறுத்துட்டு ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் போட்டிருக்கிறேன். இது கூட கருவேப்பிள்ளையும் சேர்த்து வதக்கிக்குவோம். உங்களுக்கு காரம் அதிகம் தேவைப்பட்டால் இன்னும் கூட கொஞ்சம் மிளகாய் போட்டுக்கலாம் நீங்கள். இப்போ தக்காளி சேர்த்துருக்கிறேன். தக்காளி இப்போ விலை ரொம்ப கம்மியாக விற்கிது. அதனால் நிறைய வீடியோக்களில் தக்காளி தொக்கு, தக்காளி பச்சடி, தக்காளி ஊறுகாய் இப்படின்னு போட்டு நிறைய அசத்துறாங்க. இப்போ நம்ம இதை தக்காளி சேர்த்து தக்காளி ரசமாக வச்சுருவோம். தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்குவோம், புளி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்குவோம். தக்காளியை கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ புளியை பார்த்திங்கன்னா பழைய புளி எப்போ எடுத்தாலும் ரசத்துக்கு பழைய புளியாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வயிற்றில் அல்சர் இருந்தாலும் இந்த பழைய புளியை நம்ம சேர்க்கும் போது அல்சர்லாம் நமக்கு சரியாயிடும். இப்போ இந்த புளி கூட நான் இந்த தக்காளியை சேர்த்துருக்கிறேன். புளி பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் புளி எடுக்கணும், தக்காளி தான் ஜாஸ்தியாக எடுக்கணும். இப்போ இதெல்லாம் நம்ம பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். இப்போ இது கூட ஒரு நாலஞ்சு பல் நான் பூண்டு சேர்த்துருக்கிறேன். அதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்குவோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு சின்ன வெங்காயத்தை ரெண்டு வெங்காயத்தை கூட இதில் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ இது நல்லா வெந்துருச்சு உங்களுக்கு. இதை இப்போ ஆற வச்சுட்டு கையால் நல்லா மசிச்சு விட்டுக்குவோம் நம்ம. இப்போ இதை தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் அடுப்பில் வச்சாச்சு. இப்போ இதில் நல்லெண்ணெய் தான் ஊற்றி நம்ம ரசத்தை தாளிக்கணும். நல்லெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் கடலெண்ணெய் ஊற்றிக்கங்க. வேறு எந்த எண்ணெய் ஊற்றி தாளித்தாலும் நம்மளுக்கு அந்த அளவுக்கு வாசம் வராது. ரசம், வத்த குழம்பு இதிலெல்லாம் எண்ணெய் நமக்கு நல்ல ஒரு இன்ச்சு அளவு நிற்கிறது மாதிரி வச்சுருந்தா தான் அந்த ரசமோ வத்த குழம்போ நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த ரசத்துக்கு ரெண்டு ஸ்பூன் தான் நான் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நீங்கள் அதிகமாக ஊற்றிக்கங்க. கடுகு, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போட்டாச்சு. இப்போ வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கிறேன். சின்ன வெங்காயமாக இருந்தால் நீங்கள் முழுசாகவே போட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவு நான் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன், பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்குவோம். இப்போ உங்களுக்கே தெரியும், நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம வதக்கும் போது தான் இந்த மாதிரி பொங்கி வரும் உங்களுக்கு. இப்போ அடுத்ததாக இந்த புளியையும் தக்காளியையும் கையாலேயே இந்த மாதிரி நம்ம மசிச்சு விட்டு நம்ம புளிஞ்சி தனியாக எடுத்துக்குவோம். சுத்தமாக நம்ம வடிகட்டியில் வடிகட்ட வேணாம். தக்காளி கொஞ்சம் சின்ன சின்னதாக நமக்கு இந்த ரசத்தில் கடக்கிறது மாதிரி இருக்குன்னு இப்போ இதை நம்ம இந்த ரசம் தாளித்ததில் ஊற்றிடுவோம். இப்போ இதுக்கு தேவையான கருவேப்பிலை, மல்லித்தழை இதெல்லாம் சேர்த்துக்குவோம். எப்போதுமே நம்ம ரசம் வைக்கும் போது இந்த மாதிரி ஓரத்தில் லேசாக ரசம் கொதித்து வரும்போது தான் நம்ம உப்பு போடணும். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே உப்பு போட்டுற வேணாம். இப்போ நம்ம கரகரப்பாக அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலா பொடியை இதில் சேர்த்துக்குவோம். ஃபஸ்ட்டு நம்ம எப்போதும் மசாலா பொடியை எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் சேர்ப்போம். இந்த ரசத்துக்கு லாஸ்ட்டாக மசாலா பொடியை நம்ம போடணும். அவ்வளோதான், நமக்கு டேஸ்ட்டாக சூப்பரான ரசம் ரெடி ஆயிடுச்சு. எப்போதும் ரசத்தை இந்த அளவுக்கு கொதிக்க விடக்கூடாது. ஆனால் இந்த மசாலா ரசத்தை நல்லா கொதிக்க விட்டு தான் நம்ம இறக்குன்னு. இப்போ நல்லா குழவா சோறை ஆக்கி வச்சுட்டு அதில் சூடாக இந்த ரசத்தை ஊற்றி பிசைஞ்சி சாப்பிட்டோம்னா தொண்டை கரகரப்பு, தொண்டை வலி, சளி, ஜுரம் இதெல்லாம் நமக்கு கப்புன்னு அப்படியே கையால் பிடிச்சது மாதிரி நிற்கும். இப்போ ஒரு தடவை இதே மாதிரி ரசம் வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். சரியா?